Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஹிஸ்ட்ரியில் டெஸ்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இரண்டாவது டாபிக் குப்தர்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், குப்த வம்சத்தை நிறுவியவர்? ஆப்ஷன் ஏ ஸ்ரீகுப்தர். இரண்டாவது கேள்வி, நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற அரசரின் வடிவம் யாருடையது? ஆப்ஷன் சி ஸ்ரீகுப்தர். மூன்றாவது கேள்வி, மகாராஜா என்று குறிப்பிடப்படுபவர்? ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடோத்கஜர் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தருடைய பையன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடோத்கஜர். ஸோ ரெண்டு பேருமே வந்து மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டாங்க. அதனால் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நான்காவது கேள்வி, முதலாம் சந்திரகுப்தரின் காலம்? ஆப்ஷன் சி பொது ஆண்டு முன்னூற்றி பத்தொம்போது டு முந்நூற்றி முப்பத்தைந்து. ஐந்தாவது கேள்வி, முதலாம் சந்திரகுப்தர் டேஷ் அரசு குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்தார். Option D Licchavi. ஆறாவது கேள்வி, லிச்சாவி பழமையான கணசங்கங்களில் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி டேஷிலிருந்து டேஷிற்கு இடைப்பட்டதாக இருந்தது. ஆப்ஷன் சி கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும். ஏழாவது கேள்வி, சமுத்திரகுப்தரின் காலம்? ஆப்ஷன் டி பொது ஆண்டு முன்னூற்றி முப்பத்தைந்து டு முன்னூற்றி எண்பது. எட்டாவது கேள்வி, குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். ஒன்பதாவது கேள்வி, சந்திரகுப்தரின் மகன்? ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். பத்தாவது கேள்வி, சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவரான ஹரிசேனர் இயற்றிய நூலின் பெயர் யாது? ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அதாவது பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்திங்கிறதும் பிரசஸ்தி அப்படிங்கிறதும் ஒன்று தான். ஸோ அதனால் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. பதினோராவது கேள்வி, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்று?
ஆப்ஷன் ஏ அலகாபாத் தூண் கல்வெட்டு. பனிரெண்டாவது கேள்வி, தென்னிந்தியாவில் சமுத்திரகுப்தர் எந்த நாட்டு அரசரான விஷ்ணுகோபனை தோற்கடித்தார்? ஆப்ஷன் ஏ பல்லவர். பதிமூன்றாவது கேள்வி, சமுத்திரகுப்தர் டேஷ் பக்தர் ஆவார். இது எல்லாமே வந்து பாக்ஸ் கண்டென்ட்ல வர்றது. ஸோ இதுவுமே முக்கியமானது தான். Option B Vishnu. பதினான்காவது கேள்வி, கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர்? ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். பதினைந்தாவது கேள்வி, இரண்டாம் சந்திரகுப்தரின் காலம்? ஆப்ஷன் ஏ பொது ஆண்டு முன்னூற்றி எண்பது டு நானூற்றி பதினைந்து. பதினாறாவது கேள்வி, இலங்கையைச் சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எனும் பௌத்த அரசன் எந்த அரசரின் சம காலத்தவர்? ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். பதினேழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தரின் மகன் யார்? ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். பதினெட்டாவது கேள்வி முக்கியமானது, விக்ரமாதித்யர் என்று அறியப்பட்டவர்? ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். ஒன்பதாவது கேள்வி, யாருடைய ஆட்சியின் போது பாகியான் எனும் சீன பௌத்த அறிஞர் இந்தியா வந்தார்? ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். இருபதாவது கேள்வி, தேவஸ்ரீ என்ற பட்டப்பெயரினை கொண்டவர்? ஆப்ஷன் டி பி மற்றும் சி. நரேந்திர சிம்மர்னாலும் இரண்டாம் சந்திரகுப்தர்னாலும் ஒன்று தான். ஸோ ஆப்ஷன் டி பி மற்றும் சி. இருபத்தி ஓராவது கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர்? ஆப்ஷன் சி குமாரகுப்தர். இருபத்தி இரண்டாவது கேள்வி, மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர்? ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி பாலாதித்யர் நரசிம்மகுப்தர். இருபத்தி மூன்றாவது கேள்வி, குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி பேரரசர்?
ஆப்ஷன் டி விஷ்ணுகுப்தர். இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி கிராமிகா எனும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. விஷ்யான்றது மாவட்டம். ஸோ கிராம அளவு தான் வந்து கிராமிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விஷ்யாங்கிறது தான் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இராணுவ பதவி பெயரான பாலாதிரிகா என்பது எதனை குறிக்கும்? ஆப்ஷன் சி காலாட்படையின் தளபதி. இருபத்தாறாவது கேள்வி, இராணுவ பதவியின் பெயரான மகாபாலாதிரிகா என்பது எதனை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ குதிரைப்படையின் தளபதி. இருபத்தி ஏழாவது கேள்வி, அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிடும் நிதிச்சாரம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? ஆப்ஷன் சி காமந்தகர். இருபத்தி எட்டாவது கேள்வி, விக்ரமாதித்யரின் அவையில் இருந்த சமஸ்கிருத புலவர்கள் யார்? ஆப்ஷன் பி மற்றும் சி. Option D. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, விக்ரமாதித்யரின் அவையில் இருந்த மாய வித்தைக்காரர், அதாவது மெஜிஷியன் சொல்வாங்க, யார் என கண்டறிக. Option A Vittal butter. முப்பதாவது கேள்வி, பொறுத்துக. ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அவ்வளோதான் கைஸ், முப்பது கொஷின் முடிஞ்சிச்சு. யாரெல்லாம் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.